மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார்அவர்களை அவதூறாக பேசிய அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்களை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக கழகம் சார்பில் காஞ்சிபுரம் தேரடி பகுதியில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, அதிமுக கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், அதிமுக மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RT Sekar, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KVS Somasundaram, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமிழ் அன்சாரி, மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ்குமார், பகுதி கழக செயலாளர் பாலாஜி கோல்டு ரவி, ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், கீழம்பி மற்றும் மேல் ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் கன்னிக்குளம் ரஞ்சித், மாமன்ற உறுப்பினர்கள் சண்முகானந்தம், சிந்தன், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அவதூறு பேசும் அமைச்சர் மீது நடவடிக்கை. அவதூறு பேசும் அமைச்சர் மீது நடவடிக்கை. அம்மாவை பற்றி பேசிய அமைச்சர் மீது நடவடிக்கை.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கள்ளச்சாராய வியாபாரியின் மகனே.
கள்ளச்சாராய வியாபாரி மகனே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
நாவடக்கு, நாவடக்கு.
நாவடக்கு, நாவடக்கு.
நாவடக்கு, நாவடக்கு.
நாவடக்கு.
விடியா அரசே, விடியா அரசே. துணை போகாதே, துணை போகாதே. துணை போகாதே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் வரை.
அன்பரசனை கண்டிக்கின்றோம். ஆமா, அன்பரசனை கண்டிக்கின்றோம். எங்கள் தலைவர் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மாவையும் கண்டிக்கின்றோம். நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. நீ எல்லாம் அமைச்சரா, அமைச்சரா? அமைச்சரா, அமைச்சரா? எங்கள் தலைவியை கொச்சைப்படுத்துவது நீ அமைச்சரா? கண்டிக்கின்றோம். திமுக அரசின்
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள். குருவாய் பேச விட மாட்டோம். அன்பரசா, அன்பரசா.